மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் போதை ஆசாமி ஒருவரின் அட்டகாசத்தால் மருத்துவ பணியாளர்களும் பொதுமக்களும் பாதிப்பிற்கு உள்ளானதாக வரும் செய்தி கவலை அளிப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami வேதனை தெரிவித்துள்ளார். அது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் சைது. மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் போதை ஆசாமி ஒருவனுடைய அட்டகாசத்தால் மருத்துவ பணியாளர்களும் பொதுமக்களும் பாதிப்புக்கு ஆளானதாக வரக்கூடிய செய்தி கவலை அளிப்பதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில், மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் போதை ஆசாமி ஒருவர் அட்டகாசத்தால் மருத்துவ பணியாளர்களும் பொதுமக்களும் பாதிப்புக்கு ஆளானதாக வரக்கூடிய செய்திகள் கவலை அளிப்பதாக தெரிவித்ததோடு, போதைப்பொருள் புழக்கம் குறித்து எனது தொடர் எச்சரிக்கைகளுக்கு செவிமடுக்காமல் இந்த விடியா திமுக அரசு செயலற்று இருந்ததன் விளைவே தற்போது தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பயன்பாட்டால் அதிகரிக்கும் குற்றச் செயல்களும் பொதுமக்களுக்கான இடையூறும் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே போதைப் பொருட்களால் ஏற்படும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் குறித்த செய்திகள் பெருமளவு அதிகரித்துள்ள நிலையில் இனியாவது இதுபோன்ற சம்பவங்கள் நிகழா வண்ணம் போதைப்பொருள் புழக்கத்தை தடுத்து சட்ட ஒழுங்கை சீர்படுத்துமாறு இந்த விடியா திமுக அரசின் முதல்வரை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.